அன்னை ஊட்டிய புடி சொற்று ஆயுள் முழுக்க பசி மறந்தோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பார்சலோட வீடியோவில் சொல்லியிருக்கேன், லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நமக்கு பக்கத்தில் இருந்தவங்க அஸ்ஸாம்காரவங்க, என் ஃப்ரெண்டு, அவங்க வந்து போஸ்டிங் போயிட்டாங்க.
ஒற்றை கண்ணில் அடிபட்டால் 10 கண்ணிலும் வலி கண்டோம்.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களோட ஊரோட ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு அஸ்ஸாம் மேக்லா வந்து உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி எனக்கு அனுப்பிச்சி வச்சுருக்காங்க.
பள்ளிக்கூடம் தந்ததில்லை பாசம் என்னும் நூல் ஒன்றை வேதங்கள் நான்கும் சொன்னதில்லை எங்கள் கதை போல் வேறொன்றை.
ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி அனுப்பியிருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என் லைஃப்பில் நான் என்ன சம்பாதிச்சேன்னு எனக்கு தெரியல, நிறைய நண்பர்களை சம்பாதிச்சிருக்கேன். நம்மளே ஃபோன் பண்ணலான்னா கூட ஃபோன் பண்ணி என்ன மேடம் ரொம்ப பிஸியான்னு நம்மளை திட்டுறதுக்கு கூட 2 பேர் இருக்காங்க. அந்த அளவுக்கு நான் நட்பை சேர்த்து வச்சுருக்கேன்றப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சேகரித்து வைப்பதற்கு தேவை என்று எதுவும் இல்லை.
அப்படியே நம்ம டயட் ஃபுட்டையும் பார்த்துடலாம். இன்னைக்கு
இறைவனுக்கும் எங்களுக்கும் இடைவெளிகள் இருந்ததில்லை.
மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ராகி சேமியா தான் எடுத்திருக்கேன்.
நிலவுகள் சேர்ந்து பூமியில் வாழ்ந்ததே அது ஒரு பொற்காலம்.
லஞ்சுக்கு வந்து கொஞ்சமாக சாதம், பூசணிக்காய் போட்டு கூட்டு, ஒரே ஒரு முட்டை, வெள்ளரிக்காய். நைட்டுக்கு வந்து பப்பாயா சாப்பிட்டு இன்னைக்கு டே சூப்பராக போச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.